இந்த ஜூலை 30 தியாகிகளுடைய நினைவு தினத்தை ஆண்டுதோறும் தொழிலாளி வர்க்கங்கள் இந்த இடத்திலே நினைவு கூர்ந்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடிய ஆட்சியாளர்கள் தொழிலாளி வர்க்கத்தினுடைய உரிமைகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும். அதோடு உந்து சக்தியாக இருக்கக்கூடிய புதுச்சேரிக்கு மட்டுமல்ல, இந்திய நாடு முழுவதுமே தெற்காசிய கண்டத்திற்கே ஒரு எடுத்துக்காட்டாய் விளங்கிய ஒரு அற்புதமான வீரம் செறிந்த போராட்டம், 12 உயிர்களை தியாகம் கொடுத்து போராடி பெற்ற இந்த 8 மணி நேர வேலை உரிமையை இன்றைக்கு கார்பரேட்டினுடைய கைக்கூலியாக பாசிச பாஜக அரசாங்கத்துடைய அந்த அடக்குமுறைகளை எல்லாம் எதிர்த்து கடந்த ஜூலை மாதம் இதே மாதத்தில் கிட்டத்தட்ட உலகத்திலே அதிகமான எண்ணிக்கையில் 25 கோடி பேருக்கு மேலாக தொழிலாளி வர்க்கங்கள் ஒரு வேலை நிறுத்த போராட்டத்தை இந்திய ஆட்சியாளர்களுக்கு எதிராக நடத்தியிருக்கிறார்கள். அந்த போராட்டத்தினுடைய நோக்கம் போராடி பெற்ற இப்படி தியாகிகளின் பேரால் போராடி பெற்ற அந்த சட்டங்களை எல்லாம் நீர்த்து போக செய்கிற மீண்டும் ஒரு கொத்தடிமை முதலாளித்துவ உலகத்தை கொண்டு வர துடிக்கின்ற மோடி அரசாங்கத்தினுடைய முகத்திரை கிழிக்கின்ற வகையிலும் அதற்கு வால் பிடிக்கக்கூடிய மாநில சில ஆட்சியாளர்களுடைய நடவடிக்கைகளை கண்டித்தும் நாம் இன்னும் வெகுண்டெழ வேண்டிய போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய ஒரு உந்து சக்தியாகத்தான் புதுச்சேரியினுடைய அடையாளமாக திகழக்கூடிய இந்த ஜூலை 30 தியாகிகள் தினத்தை இன்றைய தினத்திலே கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த தியாகிகளின் பெயரால் வரக்கூடிய நாட்களில் இன்னும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தொழிலாளி வர்க்கத்தையும் அணிதிரட்டி உரிமைக்கான போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே சபதம் ஏற்போம் என்று கூறிக்கொண்டு வந்திருந்த அனைத்து தோழர்களுக்கும் வந்திருந்த தலைவர்களுக்கும் புரட்சிகரமான தியாகிகள் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அடுத்தபடியாக தோழர் KM அவர்கள் பேசி முடித்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அன்பார்ந்த தோழர்களே, நம்முடைய செயலாளர் சொன்னது போல இன்றைக்கு முதலாளிகளுக்கும் தொழிலாளிகளுக்குமான அந்த போர் என்பது நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக என்றைக்கு இந்த சொத்துடைமை என்று வந்ததோ அதிலே இருந்தே பார்த்தோம் என்று சொன்னால் முதலாளி வர்க்கத்திற்கும் தொழிலாளி வர்க்கத்திற்கும் போர் இப்பொழுது ஆரம்பித்த போர் இன்னும் முடியவில்லை. இன்றைக்கு ஆண்ட கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளும் கட்சியாக இருந்தாலும் சரி, தொழிலாளர்களுக்கு ஆதரவான நிலை எடுக்கவில்லை என்பதைத்தான் நாம் பார்க்கிறோம். அதிலும் இந்தியாவிலே என்றைக்கு இந்த நவதாராளமய கொள்கைகளை அவர்கள் கையில் எடுத்தார்களோ அது ஏற்கனவே ஆண்ட காங்கிரஸ் கட்சி கொஞ்சம் மெதுவாக போச்சு. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பாரதிய ஜனதா கட்சி அது பயங்கர ஸ்பீடில் போயிட்டு இருக்கு, வந்தே பாரத் மாதிரி. ஆனால் உலகத்திலே பார்த்தோம் என்று சொன்னால் எல்லா இடங்களிலும் இன்றைக்கு போரை ஊக்குவித்து போர் நடக்கக்கூடிய ஒரு நிலையிலே நாம் இருக்கிறோம். போர் என்று சொன்னாலே சாதாரண மக்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு, நடுத்தர மக்களுக்கு எதிரான ஒரு நிலைதான் வருமே தவிர அது ஒரு ஆதரவான நிலை என்பது வராது. இன்றைக்கு என்ன கையில் எடுக்கிறாங்க, 8 மணி நேர வேலை என்று சொல்லி நம்ம தோழர்கள் சொன்ன மாதிரி 12 தியாகிகளை நாம் கொடுத்திருக்கிறோம், காவுட்டுள்ளோம். அப்படி பெற்ற உரிமைகளை இன்றைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த 12 மணி நேர வேலையை சட்டமாக்குறதுக்கு முயற்சி செய்கிற பொழுது நம்முடைய இடதுசாரி சக்திகள் தான் அதை முறியடித்து அந்த சட்டத்தை நிறைவேற்ற விடாமல் தடுத்தன. அதே போன்று கர்நாடகா மாநிலத்திலே பார்த்தோம் என்று சொன்னால் அங்கேயும் இந்த 8 மணி நேர வேலைங்கிறத 12 மணி நேர வேலைன்னு ஐடி தோழர்களுக்கெல்லாம் கொண்டு வந்ததை முந்தா நாள் பார்த்தீங்கன்னா அதை முறியடித்து மறுபடியும் 8 மணி நேர வேலை என்ற ஒரு நிலைமை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆந்திராவில் பார்த்தாக்கா அதை ஏற்கனவே நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இது போன்று தொழிலாளர் விரோத சட்டங்களை எதிர்த்து நாம் போராடுகின்ற பொழுது வர்க்க உணர்வோடு இந்த நாட்டிலே தொழிலாளர் வர்க்கம்தான் ஆட்சிக்கு வர வேண்டும், சோசியலிசத்தை மலரச் செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் மதசார்பற்றன்னு பேசுதே தவிர அதை தூக்கி வெளியே போட்டுருக்கு. அதே மாதிரி சோசலிசம் அப்படின்ற வார்த்தையும் தூக்கி வெளியே போட்டுருக்கு. இதையெல்லாம் எதிர்த்து போராடுகின்ற போது தொழிலாளி வர்க்கம் ஒன்றுபட்டு அந்த செயல்களை முறியடிப்பதற்கு வர வேண்டும் என்று சொல்லி இந்த ஜூலை 30 தியாகிகள் சார்பாக உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம் என்று உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் தோழர்களே.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஜூலை 30 தியாகிகளுக்கு, ஜூலை 30 தியாகிகளுக்கு.